அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு எண்ணி 3 நாளில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் அமைஞ்சிருக்குது என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியன் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. ஜென்ம ராசியில் குரு இருந்தாலும் அவர் உங்களுடைய திரிகோண ராசியை பார்வையிடுகிறார். இதனால் இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திரிகோணம் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய ராசிக்கு திரிகோண ராசிகள் பலம் பெற்றால் வருகின்ற பிரச்சனைகள் சிரமங்களும் பெருமளவு குறைந்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாங்க 3 கூடிய சூரியன் குருவும் இணைந்திருப்பது தனித்துவமான சிறப்பை காட்டுகிறது. எல்லாவற்றையும் விட இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் ராசிநாதன் சொந்த ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இதனால இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கு. குறிப்பாக இடம் வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் அல்லது வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் குரு இருப்பது பல பிரச்சனைகளை தருங்க. சூரியனும் இருப்பதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. குரு பகவான் ஜென்மத்தில் இருப்பதால சுபகாரிய முயற்சிகளான திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உஷ்ண நோய்கள், தோல் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சனி ராகு இணைந்து செவ்வாயை பார்ப்பதால உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத டென்ஷனை குறைத்து கொள்வது நல்லது. சகோதர உறவுகளுக்குள் விரிசல்கள் ஏற்படலாங்க. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசனையர்களுக்கு 5 மிக முக்கிய கிரகங்கள் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்குங்க. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், விவாகம், மழலை பாக்கியம், பெரியோர்களுக்கு 60 மற்றும் 80 வயது பூர்த்தி வைபவம் ஆகிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சுப செலவுகள் ஏற்படுங்க. இந்த சுப செலவுகளை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைக்கோ அல்லது பெண்ணிற்கோ திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்திலும் ஜீவனக்காரகரான சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலும் சுபபலம் பெற்று நிலை கொண்டிருக்கிறாங்க. இதனால் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் பலருக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கு சிறந்த வாய்ப்பு இருக்குதுங்க. சிலருக்கு நிறுவன மாற்றமும் அதனால் வருமான உயர்வும் கிடைக்க இருக்குது. மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகிய அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் மன நிம்மதியை தருங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற வாரத்தில் ஏற்பட்ட நன்மைகள் இந்த வாரத்திலும் உங்களுக்கு நீடிக்க இருக்குதுங்க. உற்பத்தி அதிகரிப்பதற்கு மிகவும் சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இது உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சகாயத்தில் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க விருப்பம் உள்ள மிதுன ராசியினருக்கு அரசாங்க அனுமதி எளிதில் கிடைக்குங்க. ஒரு சிலர் தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் அமைந்திருக்கிறது என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல ஒரு சிலர் தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் இருக்குதுங்க. பிரபலமான தொழில் நிறுவனங்களுடன் விசேஷ ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. அதன் மூலம் லாபம் உயர இருக்கு. புதிய துறைகள்ல துணிந்து முதலீடு செய்யலாங்க. நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய மூவருமே அனுகூலமாக வலம் வருவதால உறக்கத்திலிருந்து வந்த கலைத்துறையினருக்கு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நடிகர்கள், நடிகைகள், ஊழியர்கள் ஆகிய அனைவருக்குமே புதிய வாய்ப்புகளையும் அவற்றின் மூலம் வருமான உயர்வையும் அளிக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் வெற்றிக்கு கட்சியின் மீது விசுவாசமும் அரசியலில் தீவிர ஈடுபாடும் மட்டும் இருந்தால் போதாது. சமயோஜித அறிவும் சாதுரியமும் தேவைப்படுதுங்க. இக்காலகட்டங்கள்ல அரசியல் வெற்றிக்கு குறிக்கோள்கள் இல்லையே தவிர வழிமுறை பற்றி கவலைப்படக்கூடாது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அத்தகைய திறமை உங்களுக்கு அளிக்கப்படும் கிரகநிலைகள் அமைஞ்சிருப்பதால் இப்போது கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் எத்தகைய போட்டியானாலும் துணிந்து மேற்கொள்ளலாங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நேர்முக தேர்வுகள்ல உடனடியாகவும் மிக தெளிவாகவும் மனதில் படியும்படி பதிலளிக்க கிரகநிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊக்கத்தொகையுடன் உதவித்தொகையுடன் கூடிய கல்வி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதே தருணத்தில் சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். அதன் அடிப்படையில் வசதிகளான தண்ணீர், உரம் ஆகியவை எந்தவித தடங்களுமின்றி கிடைக்க இருக்கு. வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் தந்தருள்வார் சூரியனும் சனி பகவான். மிதுன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராக பெருமானை வணங்குங்க, வளமான வாழ்வு கிடைக்கும்.